வாழ்க வளமுடன். எல்லாருக்குமே வந்து பிறக்கிற குழந்தை ஆனா பெண்ணா அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கிறதுக்கு வந்து ஆசையாக இருக்கும். இடது கையில் கையை ஊனி இடது காலை ஸ்டாண்ட் பண்ணி எந்திரிச்சா ஒரு மாதிரியும், வலது கையை ஊனி வலது காலை ஸ்டாண்ட் பண்ணி எந்திரிச்சா ஒரு மாதிரியும், அந்த நிறைய சொல்கிறாங்க. வயிறு ஒரு மாதிரி நீட்டிகிட்டு இருந்தால் ஒரு மாதிரியும், ரவுண்டாக இருந்தால் ஒரு மாதிரியும் சொல்கிறாங்க. ஜோதிட முறைப்படி பார்த்திங்கன்னா பிறக்கக்கூடிய குழந்தை ஆனா பெண்ணா அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கிறதுக்கு எல்லாருக்குமே ஆசை இருக்குது. கவர்மெண்ட் அந்த ஸ்கேன் பண்ணுறதெல்லாம் இப்போ வந்து ஸ்டாப் பண்ணிட்டாங்க. ஜோதிட முறைப்படி பார்த்தீங்கன்னா பிறக்கக்கூடிய குழந்தை ஆனா பெண்ணா அப்படிங்கிறதுக்கு ஒரு சின்ன ஒரு கேல்குலேஷன் சொல்கிறாங்க. அந்த தாயோட கன்சீவாக இருக்காங்களா அந்த லேடியோட பெயர், அது எத்தனை எழுத்து அப்படிங்கிறது நோட் பண்ணிக்கணும். ப்ளஸ் டெய்லி ஒரு நட்சத்திரம் இருக்கும், அது எத்தனை எழுத்து நோட் பண்ணிக்கோங்க. டெய்லி ஒரு நட்சத்திரம் வரும். அஸ்வினி நட்சத்திரத்துலேருந்து அதை கவுண்ட் பண்ணிட்டு வந்தீங்கன்னா எத்தனாவது நட்சத்திரம் அப்படிங்கிறத நோட் பண்ணிக்கோங்க. அப்புறம் ஞாயிற்றுக்கிழமையிலேருந்து நீங்கள் இந்த கேள்வியை கேட்குற நாள், உதாரணமாக வெள்ளிக்கிழமைனா ஞாயிறு, திங்கள், செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளி, ஆறாவது நாள், இந்த ஆறையும் நோட் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த 3 நம்பரையும் கூட்டி 9ஆல் வந்து 9 வந்து 9 பிளானட்ஸ் நம்ம வந்து டிவைட் பண்ணணும். மீதி வந்து ஈவுன்னு சொல்லுவாங்க, அது வேற. மீதி டிவைட் பண்ண முடியாத ஒரு போர்ஷன் வரும்ல, அதுதான் மீதின்னு சொல்லுவாங்க. அந்த மீதி வந்து இரட்டைப்படை என்ன வந்தது அப்படின்னா, உதாரணமாக 2, 4, 6, 8ன்னு வந்தால் பெண்ணு, ஒற்றைப்படையானால் ஆண் எனவும் சொல்லலாம் அப்படிங்கிறது ஜோதிட சாஸ்திரம் சொல்லுது. இதெல்லாம் வந்து ஒரு 90% தான் இல்லையா? பண்ணிட்டு எனக்கு அப்படி இல்லையே இப்படி இல்லைன்னு சொல்லாதீங்க. ஒரு 90% நம்ம வந்து இது வந்து தெரிந்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. சரி, வெளியூர் போனவர் எப்போ திரும்பி வருவார் அப்படிங்கிற ஒரு கேள்வி உங்களுக்கு இருக்கலாம். கார்த்திகை நட்சத்திரத்திலிருந்து அன்னைக்கு என்ன நட்சத்திரம் இருக்கோ அதை எண்ணணுங்க. அதை 7ஆல் டிவைட் பண்ணணும். ஈவு போக மீதி என்ன வரும்னு பார்க்கலாம். 1ன்னு வந்தால் அவர் ஊரில் இருப்பார், 2ன்னு வந்தால் விரைவில் திரும்புவார், 3ன்னு வந்தால் வேறு இடம் போய்விட்டார், 4ன்னு வந்தால் உடனே திரும்பிடுவார், 5ன்னு வந்தால் லேட்டாகும், 6 அங்கு நோய்வாய்ப்பட்டிருப்பார், 7 என்றால் துன்பப்பட்டு கஷ்டப்பட்டு திரும்புவார் அப்படின்னு சொல்கிறாங்க.
சரி, ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் யார் முதல் சொர்க்கத்துக்கு போவாங்க? எல்லாமே ஒரு கேள்விதான். மனைவி நட்சத்திரத்திலிருந்து கணவரின் நட்சத்திரம் வரை எண்ணணும். உதாரணமாக மனைவியினுடைய நட்சத்திரம் வந்து பார்த்தோன்னா அஸ்வினி, கணவரோட நட்சத்திரம் வந்து ரேவதின்னு வைங்க. அஸ்வினியிலேருந்து ரேவதி 27, அதை வந்து 7ஆல் பெருக்கணும். பெருக்கிட்டு 28ஆல் டிவைட் பண்ணணும். ஈவு போக மீதி வரும்ல, அதை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. கணவரின் நட்சத்திரத்திலிருந்து மனைவியின் நட்சத்திரம் வரை எண்ணணும். அதை வந்து 7ஆல் பெருக்கணும், 28ஆல் டிவைட் பண்ணணும். ஈவு போக மீதி வரும் பார்த்தீங்களா, வகுக்க முடியாத, டிவைட் பண்ண முடியாத ஒரு போர்ஷன் இருக்கும்ல, அதை நோட் பண்ணிக்கோங்க. இதில் வந்து ரெண்டு நம்பர் நோட் பண்ணி, முதல்ல இருக்கிற நம்பர் அதிகமாக இருந்ததுன்னா முதல்ல வந்து ஒய்ஃப் வந்து மரணம் ஏற்படும். ரெண்டாவது இருக்கிற நம்பரில் ஆணுக்குடைய கணவருடைய நம்பரில் அதிகமாக இருந்ததுன்னா கணவர் வந்து முதல்ல மரணம் அடைவார் அப்படிங்கிறது ஜோதிட சாஸ்திரம் வந்து சொல்லுதுங்க. உங்களுக்கு அஸ்ட்ராலஜி, ப்ரிடிக்ஷன், ரெமடிஸ், ஜோதிடம் படிக்கணும் அப்படின்னாலும் வந்து என்னுடைய கான்டாக்ட் நம்பர் 9952615649. என்னுடைய ஆஃபீஸ் வந்து கோயம்புத்தூரில் சிங்காநல்லூர் பஸ் ஸ்டாண்டுக்கு முன்னால் இருக்குது. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் நான் உங்களை சந்திக்கிறேன். மீண்டும் முறை உங்களை சந்திக்க வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு நண்பன் டாக்டர் பாலகிருஷ்ணன், கோவையிலிருந்து இந்த பதிவு. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பக்கத்தில் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். என்னுடைய அடுத்தடுத்த பதிவுகள் வந்து உங்களுக்கு விரைவாக வந்து சேரும். நிறைய பேர் பார்க்குறீங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேங்கிறீங்க. பண்ணுங்கள். Thank you.